வணக்கம் தெரிவித்துக்கிறோம். நம்ம எங்கே வந்திருக்கோம்னு கேட்டால், குட்டகத்தில் உள்ள சேத்து மாரியம்மன் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்னா, சேத்திராண்டி வேஷம் போடுறதுக்காக வந்திருக்கோம். அந்த மாரியம்மன் கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அவினாசி வட்டம் குட்டகம் என்ற ஊரில் தான் அமைஞ்சிருக்குது. அந்த கோயில் வந்து திருவிழா வந்து எப்போன்னா, ஐப்பசி மாதம் ஃபஸ்ட்லேயே வரும், இல்லை புரட்டாசி கடைசியில் வரும். டைமில் அந்த கோயில் வந்து வரும். இந்த கோயிலில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு கேட்டால் வந்து இந்த சேத்துக்குள்ள ஆடிட்டு, இந்த சேத்தண்ணிக்குள்ள ஆடிட்டு ஆட்டம் போட்டு சேத்தெல்லாம் உடம்புல பூசிட்டு ஒரு எப்படி சொல்றது, அந்த காலத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த மூஞ்சி உடம்பெல்லாம் எல்லாமே சேத்தை பூசிட்டு ஒரு ட்ரெஸ்ஸுலலாம் வெறும் கூணாங்குழி தூக்கிட்டு போய் ட்ரெஸ்ஸெல்லாம் கூணாங்குழி சொருகிட்டு போவாங்க. அந்த மாதிரி இந்த கோயில் வந்து அப்பேற்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான சக்தி உள்ள கோயில் இந்த கோயில். இந்த கோயில் எந்த ஒரு வேண்டுதல் வச்சிங்கனாலுமே உங்களுக்கு வேண்டிட்டு போய் உங்களுக்கு ஒரு 10-15 நாள்லேயே உங்களுக்கு அந்த நிறைவேறிடும், அந்த வேண்டுதல் பூரா நிறைவேறிடும். அதுபோல் வந்து இந்த கோயிலில் வந்து இந்த கோயில் மொத்தம் வந்து 18 ஊருக்கு சம்மந்தம் உள்ளது. 18 ஊருக்கு வந்து இந்த கோயில் வந்து முறை. அதனால் இந்த கோயில் வந்து எப்போவுமே வந்து ஒரு சாட்டியெல்லாம் சாட்ட மாட்டாங்க. வரம் கேட்டு அந்த சாமியே வரம் கொடுத்தா மட்டும்தான் சாட்டுவாங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கோயில். யாருமே அந்த கோயிலுக்கு வந்துட்டு ஒரு கஷ்டம்னு வந்துட்டு வெளியே போகும்போது அந்த கஷ்டம் நிறைவேறி தான் போவாங்களே வரும்போது அந்த கஷ்டத்தோடு போக மாட்டாங்க. அப்பேற்பட்ட கோயில். இந்த கோயில் வந்து எப்படி சொல்கிறதுனா, இந்த கோயில் வந்து எக்கச்சக்கமான கடைகள், கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு வெறும் கடைகளாகவே இருக்குது. இந்த கோயில் வந்து வெறும் கடைகளாகவே தான் போட்டிருப்பாங்க. அதனால் வந்து உங்களுக்கு வந்து எதை வந்து உங்களுக்கு என்ன இது பார்க்கணுன்னாலும் வந்து இங்கே வந்து வந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து நிறைவேறிடும். நிறைவேறாத எதுவுமே கிடையாது. அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலில் வந்து என்னன்னு கேட்டால் வந்து உங்களுக்கு ஏதோ என்ன ஒரு வேண்டுதல், எவ்வளோ ஒரு கஷ்டமாக எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தீங்கன்னா அந்த கஷ்டம் வந்து இங்கே வந்து சொன்னீங்கன்னா அந்த கஷ்டத்தை வந்து நிறைவேற்றி விட்டுரு இந்த சாமி. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான கோயில். நீங்கள் மறக்காமல் இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோயில் மறுபடியும் எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன்னா, குட்டகம் கிராமம், குட்டகம் ஊரில் தான் இருக்குது. குட்டம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா, திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அவினாசி வட்டம், சேவூர் போகிற சேவூர் தாண்டி குட்டகம்னு கேட்டிங்கன்னா தெரியும். அந்த குட்டகம் வந்து சேவூர்லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா குட்டகம். அந்த குட்டகம் ஊரில் தான் இருக்குது. இந்த வீடியோவையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ ஆட்டம் போட்டு ஜாலியாக வந்துட்டு இந்த காளையெல்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க. மாடு இதெல்லாம் மாடு எல்லாமே கொண்டு வருவாங்க. எல்லாமே கொண்டு வந்து சேத்தை பூசி கொண்டு போய் சாமி கோயில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு கம்பத்தை சுற்றி அங்கே கம்பம் போட்டிருப்பாங்க. கம்பத்தை சுற்றி ஆட்டம் போட்டு அது எப்படின்னா ஒரு 8 நாளில் வந்து கம்பத்தாட்டம் ஆடுவாங்க. 8 நாளுமே வந்து கூட்டம் வந்து குறையாமையே போயிட்டுருக்கு. அந்த கூட்டம் வந்து 8 நாளுமே பயங்கரமான கூட்டம். அது லாஸ்ட் நாளெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கல் வீசினா கல் விழுகாது, அந்த மாதிரி அவ்வளோ ஒரு கூட்டமாக இருக்குது. நீங்கள் மறக்காமல் ஒரு நாள் வாங்க, வந்து இந்த கோயிலை வந்து பாருங்கள். பார்த்து உங்களுக்கு அந்த கோயிலுக்கு வந்து நீங்களே ஒரு டைம் வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோயிலுக்கு வரதுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயில், அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான சக்தி உள்ள கோயில். இந்த கோயில் நீங்கள் மறக்காமல் வாங்க, ஒரு டைம் வந்து பாருங்கள். உங்களுடைய கஷ்ட நஷ்டத்தில் வந்து அந்த கோயில் வந்து சொல்லுங்கள். உங்கள் நீங்கள் சொன்ன கஷ்டம் வந்து நிறைய இந்த சேனலில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இந்த கோயில் வந்து இந்த கோயிலில் பவர்ஃபுல்லான கோயில் இல்லைன்னு நீங்களே ஒத்துக்கலாம். ஏன்னா நான் இது வரைக்கும் நான் 2-3 பக்கம் 2-3 கஷ்டத்தில் போய் அந்த கோயிலில் போய் நான் இது பண்ணேன்னா எனக்கெல்லாம் நிறைவேறிடுச்சு. எனக்கு மட்டும் இல்லை, நான் தெரிஞ்ச வந்து அவிகளும் வந்து வேண்டாங்க, அவிகளுக்கும் வந்து நிறைவேறிடுச்சு. அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான அந்த கோயில். இந்த கோயில் வந்து எதுவுமே வந்து இல்லைங்கிறது கிடையாது. உங்களுக்கு என்ன இது வேணும்னா இல்லை, எந்த ஒரு பூஜைக்கும் இல்லைங்கிறது கிடையாது. அப்புறம் வந்து நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டு நம்ம கோயிலெலாம் தெரியும் பாருங்கள். இந்த பக்கம் சாமி இருக்குது. இந்த கோயில் அம்மனோட ஒரு குழந்தை வந்து அங்கே வச்சுருக்காங்க. அது வந்து சுற்றி கொண்டு வருவாங்க, நிறவணிம்பாங்க.
அந்த வேல் எடுத்துகிட்டு சுற்றி வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு கஷ்டமோ அங்கே சொல்லி அந்த வேல் எடுத்துகிட்டு அந்த கோயில் சுற்றி வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நிறைவே. இந்த கம்பத்தை சுற்றி வரணும், இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தீங்கனாலும் நீங்கள் வாங்க, இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோயிலுக்கு வந்து மறக்காமல் வந்து உங்களுடைய கஷ்டத்தை நிறைவேற்றுங்க. இதுதான் வந்து நம்மளுடைய சேனல் மூலியமாக தெரிவிக்கிறது தான். நீங்கள் மறக்காமல் வந்து இந்த கோயிலை வந்து பார்த்துட்டு இந்த சேனலுக்காக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.